Hello, good evening friends. இரண்டு செய்திகளை படிக்க நேர்ந்தது. ரெண்டு செய்தியுமே சொல்லிக்கிற மாதிரியான நியூஸ் ஒன்றும் இல்லை, சந்தோஷத்தை தரு தரும்படியான செய்தி எதுவுமே இல்லை. என்ன செய்தினா, முதல் செய்தி, தமிழ்நாடு பிஜேபி கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட்டு விட்டுருக்காரு. எல்லாருமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ தகுதி இல்லாத மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு! Very funniest statement. சமீபத்தில் நான் படித்த ஃபன்னியஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டில் இது ஒன்று. ஓகே, இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, பதினாலாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஹோலி பண்டிகை. அதில் நார்தர்ன் ஸ்டேட்ஸில், அதுவும் உத்தரப்பிரதேசத்தில் ஆல்ரெடி அந்த அனுஜ் சௌத்ரிங்கிற சௌத்ரிங்கிற டிஎஸ்பி இன்னைக்கு வந்து யாருமே இந்த ஹோலி பண்டிகையால் தங்களுடைய உடை கலங்கமாகும், அந்த கலர் வாட்டர்னால வண்ண தண்ணியால் கலங்கமாகும்னு நினைக்கிறவங்க யாரும் தொழுவெல்லாம் வர வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப அபத்தமாக ஒரு ரூடாக ஒரு யாருமே எதுவுமே சொல்லாமல் மத கலவரத்தை தூண்டும்படியாக அந்த அனுஜ் சௌத்ரிங்கிற ஒரு ஆள் சொல்ல டிஎஸ்பி, அதுக்கு வந்து அந்த நாட் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் அதுக்கு எந்த விதமான கண்டிப்பும் இல்லாமல் அது வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படி சொல்லான்னு சப்பை கட்டு கட்டி அது நடந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கும் ஒரு படி மேலே போய் என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு வந்து பள்ளிவாசல், அந்த மாநிலத்தில் உள்ள பள்ளிவாசல் எல்லாம் வெள்ளிக்கிழமை மூடிடணும், யாரும் வரவே கூடாது, அட்டனம் பண்ணக்கூடாது, மூடிடணும். எவ்வளோ ஒரு அராஜக செயலுங்க. சி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் சட்ட சாசனம் என்னங்க சொல்லுது? இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட பல கலாச்சார தன்மைகளை கொண்ட பன்முகத்தன்மைகளை கொண்ட ஒரு நாடு, டைவர்சிஃபைடு கண்ட்ரி. ஒவ்வொரு கலாச்சாரத்தினுடைய ஒவ்வொரு கலாச்சாரத்தின் மக்களும் அவர்களுடைய மதத்தை கலாச்சாரத்தை யாரையும் அஃபெக்ட் பண்ணாத வகையில் அவங்களுடைய பிலீஃப், அவங்க நம்பிக்கையை ஃபாலோ பண்ண முடியும், பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது இந்த உத்தரப்பிரதேசத்தில் ஹோலியினால் இரண்டு தரப்பினருக்கும் சகோதரர்களாக தான் இருக்காங்க, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அவங்க சும்மா விட்டுருந்தாலே ரொம்ப சுமூகமாக தான் போயிருந்திருக்கும். இவங்களும் அவங்களை கண்ணியமாக மதிச்சிருப்பாங்க, அவங்களும் இவங்க கண்ணியமாக மதிச்சிருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் அரசாங்கம் கட் கண்டிக்கிறேன், கட்டுக்கோப்பாக வச்சுருக்கேங்கிற பேரில் அது எதுவுமே இல்லாமல் தேவையில்லாத வன்மத்தை தூண்டும் வகையில் அரசாங்கமே அதுக்கு ஒத்து ஊதிக்கிட்டு அதை வந்து வரிஞ்சு கட்டிட்டு செஞ்சிருக்கு உத்தரப்பிரதேசத்தில். இது எந்த எங்கே கொண்டு போய் சேர்க்குறதுன்னே தெரியல. இந்த அழகில் இப்போ ரெண்டு, இது வந்து ரெண்டாவது நியூஸ். ரெண்டு நியூஸுமே தொடர்பு உடையதுன்னு சொல்லி நான் சொல்கிறதுக்கு காரணம், தமிழ்நாடு வாழ தகுதி இல்லாத மாநிலமாக மாறிட்டு இருக்கான் ஆ திரு அண்ணாமலை அவர்களுக்கு. உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த நியூஸை படிச்சுட்டு எல்லாருமே காரி துப்புறாங்க. What the hell is going on actually. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு காமன் சென்ஸ், ஒரு டிப்ளமசி, ஒரு டீசன்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் இந்த மாதிரிலாம் அந்த யூபியில் நடந்த மாதிரிலாம் நடக்காது, எங்கேயுமே நடக்காது. எங்கேயுமே எல்லாருமே கண்ணியத்தோடையும் பரஸ்பர அன்போடையும் பரஸ்பர சகோதரத்துவத்தோடையும் பாசத்தோடையும், அதாவது ஒன்றுக்குள் ஒன்றாக பழகி கொண்டிருக்கும். வேற வேறு கலாச்சாரமான மக்களாக இருந்தாலும் கூட, வேறு வேறு மதத்தினுடைய மக்களாக இருந்தாலும் கூட ஒன்றொன்று பிணைந்து இரண்டரை கலந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒன்றுமே இல்லாட்டி கூட நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருப்போம். ஆனால் இவங்க நாட்டை ஆளுகிறோம் என்கிற பெயரில் ஒரு தலைபட்சமாக ரொம்பவும் ரூடான வகையில், ரொம்பவும் முகம் சுளிக்கும் வகையில் இங்கே வந்து யூபியில் இந்த விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து வாழ தகுதி இல்லாத தன்மை இல்லையா? தமிழ்நாட்டில் இது வந்து வாழ தமிழ்நாடை விட பெஸ்ட்டான மாநிலம் எங்கேயாச்சும் காட்ட சொல்லுங்கள். ச southern states, South Indian states, Kerala, Tamil Nadu, Andhra, Karnataka best. ஏன்னா எல்லாமே வந்து சி சும்மா விட்டாலே நம்ம எல்லாருமே வந்து கட்டுக்கோப்பு எங்கெங்கே கண்ட்ரோல் தேவைப்படுது, எங்கே காவல்துறை எங்கே வரணும், அரசாங்கம் எங்கே வந்து கட்டுப்படுத்தணும், பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதாவது இந்த மாதிரியான கலவரம் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கூட இருக்கணும் காவல்துறை. க அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்டிப்புலேட் பண்ணி கரெக்டாக அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். கலவரத்தை தூண்டுறதே கவர்மெண்ட்டும் காவல்துறையுமா இருந்தால் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இது வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறதும் இதே கட்சியினுடைய ஆட்சி தான், ஓகேங்களா? அவர் வந்து தமிழ்நாட்டை பற்றி சொல்கிறாராம். இப்போது இத்தகையவர் நம்ம தமிழ்நாட்டை இப்படி சொல்கிறாருன்னா அது வந்து மிகப்பெரிய காம்ப்ளிமெண்ட்ஸ், மிகப்பெரிய ஒரு பாராட்டாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்படி இவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம், வாழ தகுதி இல்லாத மாநிலம் தமிழ்நாட்டை சொல்கிறாருன்னா வாழ மிக மிக தகுதியுள்ள மாநிலம்னு அர்த்தம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கிவ் தம்ஸ் அப், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கும் முறை விடைபெறுவது சகோதரன் நூருல்லா. Thank you guys. Have a nice evening ahead. Peace.